guruvae saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற மகான் திருக்கண்ணமங்கை ஆண்டான். திருக்கண்ணமங்கை திருவாரூருக்கு பக்கத்தில் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஒரு நாயை பார்த்துட்டு அந்த நாய்க்கு என்ன தர்மம் தெரிந்திருக்கிறது, நாய் எங்க படிச்சிருக்கு அப்படின்னு வியந்து போய், நாய்க்கே இத்தகைய ஒரு சிந்தனை இருந்தால், காப்பாற்ற வேண்டும் என்கிற எண்ணம் இருந்தால் கடவுளுக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு கடவுள் திருவடிகளை பற்றி கொண்டு நாலு கால் பிராணி நாயாகவே மாறிவிட்டார் திருக்கண்ணமங்கை ஆண்டான். என்ன பண்றார் பகவான்? சொல்றார், நீ நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்ட, நான் உனக்கு நாளைக்கு மோட்சம் கொடுக்க போறேன், அதாவது வைகுந்தத்துக்கு உன்னை கூப்பிட்டுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டார். சந்தோஷமான சந்தோஷம். அது மட்டுமல்ல, பெருமாள் என்ன தெரியுமா பண்றாராம், அன்னைக்கு ராத்திரி திருக்கண்ணமங்கை கிராமத்துல உறங்கி கொண்டிருந்த அத்தனை பேரோட கனவுலையும் போய் நாளைக்கு காத்தால இத்தனை மணிக்கு கோவில் வாசல்ல திருக்கண்ணமங்கை ஆண்டானுக்கு நான் வைகுந்த பதவி வழங்கப் போகிறேன், மோட்சத்தை வழங்க போறேன், நீங்க எல்லாரும் வந்தா பார்க்கலாம், நேர்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாராம் பெருமாள். என்னடா ஆச்சரியமா இருக்கு, ஒருத்தருக்கு மோட்சம் கிடைக்கிறத நம்ம நேர்ல பார்க்க முடியுமா? முடியும். துக்காராம் மகராஜ், பண்டரிபுரத்து மகன் துக்காராம் மகராஜ் அவர் வீட்டில் இருக்கார். அவர் வீட்டில் இருக்கிறப்ப தேவதூதர்கள் மேலிருந்து புஷ்பக விமானத்துல வந்து அந்த புஷ்பக விமானத்தை அவங்க வீட்டு வாசல்ல ஒரு காரை பார்க் பண்ணி நிற்கிற வைக்கிற மாதிரி வச்சுட்டு உள்ள வந்து இவரை கூட்டின்னு போறாங்க. உங்களை பெருமாள் கூட்டின்னு வர சொன்னார், உங்களுக்கு வைகுந்த பதவியா? வீட்டில் இருக்கிற அத்தனை பேரும் பார்த்தாங்க, அந்த தெருவில் இருக்கிற அத்தனை பேரும் பார்த்தாங்க. எல்லாமே நடக்கக்கூடிய தேசம் இந்த புனிதமான தேசம். இங்க பெருமாள் சொல்றார், கிராமத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நீங்க காலையில பார்க்கலாம், இத்தனை மணிக்கு வந்துருங்க அப்படிங்கிறார். அடுத்த நாள் காலையில ஒரே கூட்டம், திருக்கண்ணமங்கை கிராமத்துல கோவில் வாசல்ல ஒரே கூட்டம். எப்படி வைகுந்த பதவி கிடைக்கிறது? நாமளும் அதுக்குத்தானே ஆசைப்படுறோம், அந்த பதவி நமக்கும் கிடைக்காதா? பெருமாள் நமக்கும் கொடுக்க மாட்டாரா? எப்படி திருக்கண்ணமங்கை ஆண்டானுக்கு மட்டும் கிடைக்கிறது? அதை நம்ம பார்ப்போமே, நேர்ல தரிசிக்கலாமே. எல்லாரும் வந்துட்டாங்க. திருக்கண்ணமங்கை ஆண்டான் கோவில் வாசல்ல உட்கார்ந்துருக்கார். கோயில் வாசல்ல உட்கார்ந்துருக்கார். ஏன்னா அவருக்கு முக்தி கிடைக்க போறது. பெருமாள் நாமத்தை ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கார், பெருமாளையே நினைச்சிட்டு இருக்கார், தாயாருடைய நாமத்தை சொல்லிட்டு இருக்கார். கொஞ்ச நேரம் மாறுது.
கொஞ்ச நேரம் மாறுது. ரெண்டு விதமா சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு பேரொளி, ஒரு ஜோதி ஒன்று தோன்றி இவர் அப்படியே இழுத்துட்டு போய் பெருமாள் காலடியில கொண்டு போய் விட்டதாக சொல்வார்கள். திடீர்னு இவர் ஒரு நாய் போன்ற சுரூபத்துல ஏதோ ஒரு ஆவேசம் வந்தது போல ஓடி பெருமாள் திருவடிகளை பற்றி கொண்டதாக சொல்வார்கள். ஆக ஒரு க்ஷண நேரத்துல பெருமாளது திருவடியை அடைந்து அந்த திருவடிகளுடன் இரண்டரை கலந்து விட்டார் திருக்கண்ணமங்கை ஆண்டான். முடிஞ்சு போச்சு. பெருமாள் காலடியில போயாச்சு. பெருமாள் காலடியோட கலந்துட்டோம் அப்படின்னா அதுதான் முக்தி. வைணவத்துல திருவரசுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஜீவ சமாதி, பிருந்தாவனம், அதிஷ்டானம் நம்ம சொல்றோம் இல்லையா சைவத்துல, அதுபோல அவர்கள் திருவரசுன்னு சொல்லுவாங்க. இவருடைய திருவரசு யாரு? திருக்கண்ணமங்கை ஆண்டானது திருவரசு. இந்த ஆலயத்துல செண்பக பிரகாரம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல அந்த திருவரசு காணப்படுகிறது, ஜீவசமாதி காணப்படுகிறது. இந்த ஆலயத்துல திருக்கண்ணமங்கை ஆண்டானுக்கு மூலவரும் உண்டு, உற்சவரும் உண்டு. ஆனி மாசத்துல திருவோணம், இவர் அவதார நட்சத்திரம். ஆனி மாசத்துல திருவோண நட்சத்திரத்துல திருமஞ்சனம் மூலவருக்கும் நடக்கும், உற்சவருக்கும் நடக்கும். ஒரே காலத்துல நடக்கும். ரெண்டுக்கும் திருமஞ்சனம் நடக்கும். இன்னைக்கும் நம்ம இந்த ஆலயத்துக்கு போனோம், திருக்கண்ணமங்கை போனோம் அப்படின்னா இந்த திருக்கண்ணமங்கை ஆண்டானுக்கு ஒரு முக்தியை கொடுத்த பக்தவச்சல பெருமாளையும் தரிசிக்கலாம். அந்த முக்தியை பெற்ற இந்த திருக்கண்ணமங்கை ஆண்டானையும் தரிசிக்கலாம். இந்த வாழ்க்கையில நம்ம அத்தனை பேரும் ஏங்குவது, பிரார்த்திப்பது எதற்காக அப்படின்னா, இந்த மனித வாழ்க்கை பூர்த்தி அடைய வேண்டும், நமக்கு ஒரு முக்தியானது கிடைக்க வேண்டும், அதைத்தான் நம்ம பிரார்த்தனை பண்றோம். அந்த முக்தியை வழங்கின திருத்தலம் திருக்கண்ணமங்கை. அற்புதமான திருத்தலம், வைணவ திவ்ய தேச திருத்தலம். திருவாரூர் இருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகிறது. அற்புதமான இந்த திருத்தலத்தை தரிசித்து குருவருளும் பெறுங்கள், திருவருளும் பெறுங்கள். நாளைய guruvae saranam நிகழ்ச்சியில நம்ம தரிசனம் பண்ண போற சித்தர் பொன்மார் சித்தர்னு பேரு. இந்த பொன்மார் அப்படிங்கிறது சென்னையில இருக்கக்கூடிய ஒரு இடம். பொன்மார் சித்தர்னு பேரு. நாளைய நிகழ்ச்சியில் பொன்மார் சித்தரை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.